நான் இருக்கிறது இங்கே நேசன் இருக்கு. இந்த சம்பள காசு என் காசு எடுக்க போறேன், இருநூற்றி ஐம்பது ரூபா எடுக்க போறேன். அது அதுக்கு அந்த இந்த பழைய போஸ்ட்மார்ட்டம் இருந்தவர் அவருக்கு தன் வீடு போட இல்லைன்னு என்னை பார்த்துட்டு போய் அங்கே சொல்லி உள்ளுக்குள்ள இல்லாட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு இந்த மறுபடியும் வந்து எனக்கு காசு அங்கே இப்படி எனக்கு இருக்க இயலாது, நடக்க இயலாது, நான் ஆஸ்பத்திரி நான் வந்தேன் ரெண்டு பேர்ல அப்படி கொடுக்க இயலாது, எங்க உனக்கு வருத்தம் காட்டு அதெல்லாம் காய்ச்சி பேசினார். காட்டு தூக்கி சோடி போட்டார். ஒன்றும் காட்டு நான் பெரிய கஞ்சி அவள் என்றாலும் எனக்கு அங்கே ஒரு பொம்பளை பிள்ளைன்னு இருந்தேன், அவள் சேர்ந்து தான் பேசினேன். அப்போ நான் கேட்டேன், கேளாது தாரும் கொண்டு அந்த ஏழாக்கள் எல்லாரும் கேட்கணும், உனக்கு என்ன ஏறாது காட்டு இருக்கா பார்ப்போம். அப்படி எல்லாம் கதைச்சு அப்படியா கதைக்கிறது, ஏழைகளுக்கு அப்படியா கதைக்கிறது. அந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய் காசு நாங்கள் எடுக்க போறது வச்சு வேண்டாங்க வேண்டாம் பொம்பளை பேச்சு பேசிட்டு சரின்னு பேருந்து கடைசியா எல்லாம் வேண்டு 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 தூக்கி நான் கொடுக்க எடுத்து எடுத்து போட்டு கடைசியா வேணும். அந்த கடைசியா எனக்கு கடைசியா தான் அந்த சம்பள காட்டி போட்டு பண்ணி தந்தான். எனக்கு எல்லாம் நன்றி. என்ன எதுக்கு எங்களுக்கு யாரு கதை சொல்றது? நான் எதுக்கு எங்களுக்கு யார் எங்களுக்கு கட்சியை எடுக்கிறது? அவர் வரவில்லை. ஏழைகள் வந்து பார்க்க மாட்டாங்களாம். இப்ப காலை அப்படி எட்டு மணி ஏழு மணிக்கு போனேன். ஏழரைக்கு நான் போயிட்டேன். அங்க தண்ணி கூட குடிக்காம போனேன். நான் குளிச்சே போட்டுட்டு இப்படி செய்வாங்க எங்க எங்க தெரியாது, இப்படி செய்வாங்க.
உங்க வீடுக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் எவ்வளவு தூரம்?
எங்களை வீட்டுக்கும் போட்ட இந்த சந்தைக்கும் ஒரு மைல் வரல, ஒரு ரெண்டு ஒரு மைல் இருந்து பாருங்க.
நடந்தான் போறோம்.
நான் தான் போறோம், நடந்தான் போறோம். நாங்கள் எங்களுக்கு என்ன சைக்கிள் இருக்கா, வாகனம் இருக்கா? நாங்கள் ரிச்சாக்காரர் இருந்தா கூட எல்லாரும் தூக்கி முடிக்கிறதா ஐயா?
ம்.
கண்ணும் தெரியாத அதுக்கு இல்லை, சுவர் வருத்தம் கூட.
என்ன இப்ப- இப்ப நீங்கள் இதுக்கு போக ம், உங்களை ஒழுங்கான முறையில வந்து நடத்தே இல்லை, அப்படி மரியாதை இல்லாம பேசி அனுப்பினேன்.
ம் மரியாதை இல்லாம பேசி உனக்கு என்ன வருத்தம்?
குடும்ப காட்ட தூக்கி எறிஞ்சவங்க.
இந்த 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 காட்டை தூக்கி போட்டுட்டான், இப்படி தூக்கி போட்டுட்டான். எப்படி நடக்குது மேசையில எங்களுக்கு விரக்கிற விரட்டா கேக்குது, தட்டி கேக்கு. எங்களுக்கு யாருங்க இருக்குது?
இது ம், எங்க நட இந்த எந்த போஸ்ட் ஆபீஸ்ல நடந்தது?
இந்த டவுனுக்கு இருக்கு
ம், புதுக்குடியிருப்பு. எந்த இடத்தை வடிவா சொல்லுங்க சரியா? புதுக்குடியிருப்பு,
இந்த ஆசிரியடி ரோட்டு சிவனர் இந்த இதுல கிடக்கு பக்கத்தான் கிடக்கு பஸ்.
புதுக்குடியிருப்பு post office.
இப்போ.
உங்களோட கிராமத்தின் பேர்? எந்த கிராமம்?
முதலாம் நேசம் இருக்கு.
ஆ, மூலமல்ல.